வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஜோதிடம் என்பது நமக்கு வாழ்க்கையை எளிதாக புரிந்து கொள்ள உதவுகிறது. அது நம் ராசி மற்றும் கிரகங்களின் அடிப்படையில் எப்போது என்ன நடக்கும் என்பதை சொல்கிறது. இதனால நமக்கு எப்போது என்ன செய்ய வேண்டும், எப்போது எந்த முடிவு எடுக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. நம்ம கடந்து செல்லும் சவால்களையும் கஷ்டங்களையும் சமாளிக்க ஜோதிடம் கண்டிப்பாகவே நமக்கு உதவும் சொல்லலாம். அது நமக்கு எளிமையாக யோசித்து சரியான முடிவுகளை எடுக்க வழிகாட்டுகிறது. ஜோதிடம் நம்முடைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்ற உதவும் ஒரு துணையாக கண்டிப்பாகவே நிற்கும் சொல்லலாம். நாம் சந்திக்கும் பிரச்சனைகள், மன அழுத்தம் மற்றும் கவலைகளை ஜோதிடத்தை வைத்து எளிமையாக கையாள நமக்கு முடியும். ஜோதிடம் பார்த்தீங்கன்னா நமக்கு நம்பிக்கையும் சகிப்புத்தன்மையும் கண்டிப்பாகவே தரும். ஜோதிடம் பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையை மகிழ்ச்சியானதாக மாற்றக்கு கண்டிப்பாகவே உதவும் சொல்லலாம். ஜோதிடத்தின் முக்கியமான நோக்கம்னு பார்க்கும்போது நம்முடைய உள்ளார்ந்த தன்மையை அறிந்து வாழ்க்கையை எளிதாகவும் அமைதியாகவும் மாற்றக்கூடியது தான் இந்த ஜோதிடம். வேத ஜோதிடத்துல பார்த்தீங்கன்னா பனிரெண்டு ராசிகள் இருக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்தீங்கன்னா தனிமையான சிறப்புகளும் குணங்களும் அமைந்திருக்கும். ஒரு ராசிக்கு தனியான அதிபதிகள் இருக்கும். இந்த அதிபதிகள் தான் பார்த்தீங்கன்னா அந்த ராசியை வழி நடத்தும்னு சொல்லலாம். சூரியன் மற்றும் சந்திரன் பார்த்தீங்கன்னா ஒரு ராசிக்கு அதிபதியாக இருப்பாங்க. இருந்தாலும் செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் மற்றும் சனி கிரகங்கள் பார்த்தீங்கன்னா இரண்டு ராசிகளுக்கு அதிபதியாக வருவாங்க. இந்த வீடியோல பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனி சிறப்புகள் இருக்குங்கிறத பத்தி தான் வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மிதுனம். மிதுன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே பொறுமையுடன் செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். எல்லா விஷயத்திலையும் சிந்திச்சு செயல்படக்கூடிய நபர்களாக இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. புத்திசாலித்தனம் அதிகமாக உள்ள நபர்களாகவும் இருப்பாங்க. அதே போல இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இரட்டை குணம் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். அதாவது நல்லதையும் சிந்திக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க, கெட்டதையே சிந்திக்கக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. அதே போல இந்த மிதுன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றி கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லிடலாம். அதாவது ஒரு முடிவு எடுத்துட்டாலும் அந்த முடிவை கண்டிப்பாக மாற்றி கொள்ளக்கூடிய தன்மைங்கிறது இவங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய பலம்னு பார்க்கும்போது இவங்களோட அறிவுத்திறன், வாழ்க்கை பாடம் பார்த்தீங்கன்னா நிறையவே இவங்க கத்து வச்சிருப்பாங்கன்னு சொல்லிடலாம். படிப்பு திறனும் இவங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும்.
ரொம்பவுமே சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய நபர்களாகவும் இந்த மிதுன ராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. அதே போல இந்த மிதுன ராசிக்காரங்களோட பேச்சுக்கு பார்த்தீங்கன்னா பொது இடங்கள்ல முக்கியத்துவம் கண்டிப்பாகவே இருக்கும்னு சொல்லலாம். இவர்களுடைய பேச்சுக்கு மற்றவங்க கண்டிப்பாகவே மதிப்புங்கிறது கொடுத்துக்கிட்டு வருவாங்க. வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க நிறைய மாற்றத்தை விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லிடலாம். புதிய விஷயங்களை சிந்திச்சுக்கிட்டே இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. நிறைய விஷயங்களை ஒரே டைம்ல செய்யக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லிடலாம். அதாவது மல்டி டாஸ்கிங் நபர்களாக இவங்க இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. வாழ்க்கை முழுவதும் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை சாதிக்கக்கூடிய நபர்களாக இந்த மிதுன ராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. அதே போல் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களோட வாழ்க்கையில இவங்களோட உழைப்புனால மட்டுமே உயரக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அதே போல் எந்த ஒரு விஷயத்திலையும் பார்த்தீங்கன்னா இவங்க சோர்வு அடையாம வாழ்க்கையை முன்னேற்றி செல்லக்கூடிய நபர்களாக இந்த மிதுன ராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. அதே போல சில மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா தாழ்வு மனப்பான்மை இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டுன்னு சொல்லிடலாம். அதே போல இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா மனதளவில் கோபங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். அதை பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக மற்றவங்க கிட்ட கண்டிப்பாக காட்டிக்கவே மாட்டாங்க. அதே போல் இந்த மிதுன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா தன்கிட்ட இருக்கிற குறையை முழுமையாக நீக்கிக் கொள்ளக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. இந்த மிதுன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். புத்திசாலித்தனம் கண்டிப்பாகவே இருக்கக்கூடும். சமூக நபர்கள் கிட்ட பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தொடர்புங்கிறது நிச்சயமாகவே இருந்துகிட்டு வரும். இவங்களை சுத்தியும் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டம்ங்கிறது இருந்துகிட்டு வரும் சொல்லலாம். இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சொகுசான வேலைங்கிறது இவங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும்னு சொல்லலாம். அதே போல ஸ்மார்ட்டான ஒர்க்குகளை ஈஸியாக செய்யக்கூடிய நபர்களாக இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. சொத்துக்கள் மீது அதிகம் எண்ணம் கொண்ட நபர்களாக இவங்க இருந்தாலும் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களோட கடுமையான உழைப்புனாலேயே சொத்துக்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. முக்கியமா பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க ஒருத்தவங்களுக்கு வாக்குங்கிறது கொடுத்துக்கிட்டாங்கன்னா எவ்வளோ பெரிய கஷ்டங்களாக இருந்தாலும் சரி அந்த வாக்கை நிறைவேற்றி காமிப்பாங்கன்னு சொல்லிடலாம். மற்றவங்களுக்கு உதவி செய்யும் மனப்பான்மைங்கிறது இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. அதே போல இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல நாட்டம் கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மற்றவங்களுக்கு உதவியும் இவங்க செஞ்சுக்கிட்டு வருவாங்க. சமூகத்துல பார்த்தீங்கன்னா முக்கியமான நபர்கள் கிட்ட இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு நட்புங்கிறது கண்டிப்பாகவே இருக்கக்கூடும்.
குறிப்பா பார்த்தீங்கன்னா, அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள்ல கூட இவங்களுக்கு அனுகூலமான விஷயங்கள் அதிகமாகவே கிடைக்கும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும் சொல்லலாம். உணவு சார்ந்த விஷயங்களை இவங்களுக்கு அதிக நாட்டம் கண்டிப்பாகவே இருக்கக்கூடும். முன்னோர்களை மதிக்கக்கூடிய நபர்களாக இந்த மிதுன ராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். சாஸ்திரம் சம்பிரதாயத்துல பார்த்தீங்கன்னா அதிகம் நாட்டம் கொண்ட நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. கலை சார்ந்த விஷயங்களை இவங்களுக்கு அதிக விருப்பங்கள் உண்டாகும் சொல்லலாம். அந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இவங்க வாழ்க்கையில நிச்சயமாகவே கிடைக்கக்கூடும். அதே போல இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா காதல் சார்ந்த விஷயங்களையும் அதிகம் விருப்பம்ங்கிறது கண்டிப்பாகவே இருக்கக்கூடும். டெக்னாலஜி சார்ந்த விஷயங்கள், அப்படி இல்லைன்னா அக்கௌண்ட் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஆர்வம்ங்கிறது அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். ஆராய்ச்சி துறையில இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இவங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க இவங்க மனத அளவுல இருக்கிற ஆசையை பார்த்தீங்கன்னா நிறைவேற்றி கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. குறிப்பா பார்த்தீங்கன்னா மற்றவங்களோட உதவி இல்லாம இவங்களோட உழைப்பினாலேயே இவங்க இவங்களோட ஆசையை நிறைவேற்றிக்குவாங்க. அதே போல இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கை முழுவதுமே போட்டிகளும் சவால்களும் கண்டிப்பாகவே இருக்கும். அதைய மீறிய வெற்றிங்கிறது இவங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கக்கூடும். பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு அதிக விருப்பங்கள் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். குறிப்பா பார்த்தீங்கன்னா ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்றதுலையும் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு அதிக விருப்பங்கள் உண்டாகும். அதே போல இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கை முழுவதுமே பார்த்தீங்கன்னா திடீர் திருப்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். அந்த திருப்பங்கள்னால இவங்களுக்கு நன்மையும் நடக்கும், சில டைம்ல சில பிரச்சனைகள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அதே போல இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களோட சுயஜாதக அடிப்படையில சில கெட்ட நேரங்கள் வரும்போது இவங்களோட பேச்சுனால நிறைய பிரச்சனைகளை மிதுன ராசிக்காரங்க சந்திச்சுக்கிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். குறிப்பா இவங்களோட பேச்சை பார்த்தீங்கன்னா மற்றவங்க மதிக்கிறதுல பிரச்சனைகள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருக்கு. இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா தந்தை ரொம்பவுமே உழைப்பால முன்னேறக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். மற்றவங்களை கவரக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. அதே போல மிதுன ராசிக்காரங்களோட தந்தை பார்த்தீங்கன்னா சில நுணுக்கமான விஷயங்கள்ல கையாளுறதுல சிறந்த நபர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. மிதுன ராசிக்காரங்களுக்கும் மிதுன ராசிக்காரங்களோட தந்தைக்கும் பார்த்தீங்கன்னா இணக்கங்கள் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருக்கக்கூடும். அதே போல மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களோட தந்தையினால நிறைய அனுகூலமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. அதே போல உங்களோட தந்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான முக்கியமான நிறைய விஷயங்களை கண்டிப்பாகவே செஞ்சு தருவாங்க. ஆனா சில மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட சுய ஜாதகத்துல தந்தை ஸ்தானத்துல ஏதாச்சும் கெட்ட கிரகங்கள் இருக்கும்போது இது நேருக்கு மாறாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு.
அதே போல மிதுன ராசிக்காரங்களோட தாயினாலையும் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். சில விரயங்கள் பார்த்தீங்கன்னா தாய்க்காக செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு உண்டாகும். பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா தாயின் பாசத்தின் மீது அதிக அன்பு கொண்ட நபர்களாக இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. குறிப்பா பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களோட பெற்றோர்கள்னால மிதுன ராசிக்காரங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாகவே உண்டாகும் சொல்லிடலாம். அதே போல இந்த மிதுன ராசிக்காரங்களோட உடன்பிறப்புகள்னால பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு சில மன கஷ்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். இல்லைன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு கொள்ற வாய்ப்புகள் கண்டிப்பாகவே குறைவாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உண்டு. ஆனால் சில டைம்ல பார்த்தீங்கன்னா உங்களோட உடன்பிறப்புகள் கிட்ட இருந்து உங்களுக்கு பண வரவுகளோ இல்லை சொத்துகளோ வரக்கூடிய வாய்ப்புகள் சில மிதுன ராசிக்காரங்களுக்கு உண்டாகும். நிறைய விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களோட உடன்பிறப்புகள் கிட்ட இவங்க விட்டு கொடுத்து போனாங்கன்னா நிறைய நன்மைகள் அவங்க மூலியமா இவங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும். மிதுன ராசிக்காரங்க வாழ்க்கை துணை மூலியமாவும் நிறைய நன்மைகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உண்டாகும் சொல்லலாம். பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்களோட வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து போகக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அமைதியான நபர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. மற்றவங்களுக்கு உதவக்கூடிய நபர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். அதே போல உங்களோட குழந்தைகள் மூலியமா பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே நன்மைகள்ங்கிறது உண்டாகும் சொல்லலாம். குழந்தைகள்னால உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நன்மைகள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் நிறையவே உண்டு. உங்களுடைய பேச்சுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட குழந்தைகள் முக்கியத்துவம்ங்கிறது கண்டிப்பாகவே கொடுப்பாங்கன்னு சொல்லிடலாம். அவங்கனால உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. உங்களோட குழந்தைகளும் பார்த்தீங்கன்னா உங்களை மாதிரியே ஒரு கூட்டம்ங்கிறது அவங்கள சுத்தி இருந்துகிட்டே இருக்கும்னு சொல்லிடலாம். சமூகத்துல பார்த்தீங்கன்னா உங்களோட குழந்தைக்குங்கிறது மதிப்பும் மரியாதையும் கண்டிப்பாகவே இருக்கும்னு சொல்லிடலாம். இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கும் உதவி செய்யும் மனப்பான்மை அதிகமாக உள்ள நபர்களாக இருப்பாங்க. கலைத்துறையில பார்த்தீங்கன்னா உங்களோட குழந்தைகளுக்கு அதிகம் ஆர்வம்ங்கிறது கண்டிப்பாகவே இருக்கும்னு சொல்லலாம். இவங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா சில மன கஷ்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. முக்கியமா பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்களோட குழந்தைகள் ரீதியாக உங்களுக்கு நன்மைகள் நேரடியாகவோ இல்லை மறைமுகமாகவோ நடக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. அதே போல இந்த மிதுன ராசிக்காரங்க நண்பர்கள்னாலையும் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். உங்களோட எண்ணமும் அவர்களோட எண்ணமும் ஒத்துழைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. உங்களுடைய நண்பர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல நாட்டங்கள் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லிடலாம். உறவுகள் சார்ந்த விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா அவங்களோட உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்குன்னு சொல்லிடலாம். உங்களுடைய உறவினர்கள் பார்த்தீங்கன்னா குடும்ப நபர்களுக்காக எதை வேணாலும் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். அவங்க பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக உயர்வுங்கிறது அவங்க கிட்ட கண்டிப்பாகவே இருக்கும்னு சொல்லலாம். பெண்கள் வட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களாகவும் உங்க உறவினர்கள் கண்டிப்பாகவே இருப்பாங்க. பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா சுகம் கண்டிப்பாகவே இவங்க வாழ்க்கையில இருக்கும்னு சொல்லலாம். போராடி வெற்றி பெற யோகம்ங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லிடலாம். பேச்சாற்றல் அதிகமாக மிக்க நபர்களாக இருப்பாங்க. புத்தி கூர்மை அதிகமாக உள்ள நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். உழைப்புனால உயர்வுங்கிறது இவங்க வாழ்க்கையில அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். சமூகத்துல நல்ல பேரும் மதிப்பும் கொண்ட நபர்களாக இருப்பாங்க. அவங்க மூலியமா உங்க வாழ்க்கையில நிறைய ஆதாயங்கள் கண்டிப்பாகவே இருக்கும்னு சொல்லலாம். உற்றார் உறவினர்கள் கிட்ட நல்ல மதிப்பும் மரியாதையும் பெற்ற நபர்களாக இந்த மிதுன ராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. பூர்வீக சொத்துக்கள் அமைப்பு இவங்களுக்கு கிடைச்சாலும் பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகளுக்கு பிறகு இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. நன்றி. இப்ப சொன்ன விஷயங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுயஜாதக அடிப்படையில சில விஷயங்கள் மாறுபட்டு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நான் சொல்ற மாதிரியே உங்க வாழ்க்கையில நடைபெறும் சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் இந்த வீடியோவோட இரண்டாம் பாகம் போடுறதுக்கு நான் தயாராக இருக்கேன். இந்த வீடியோவோட இரண்டாம் பாகம் உங்களுக்கு வேண்டும்னா கமெண்ட் பாக்ஸில் பாகம் இரண்டு அப்படி இல்லைன்னா பார்ட் டூன்னு நீங்கள் டைப் செய்யுங்க. விரைவில் பாகம் இரண்டு நான் போடுறேன். அதே போல் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.